வணக்கம் மக்களே. 5 T20 போட்டிகள், 3 ஒருநாள் போட்டிகள்ல விளையாட இங்கிலாந்து அணி இந்த ஜான்வரி பிப்ரவரியில இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. வர ஜான்வரி 22ஆம் தேதி தொடங்குற இந்த தொடர் பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. பிப்ரவரி 19ஆம் தேதி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தொடங்குறதுனால இந்த தொடர் ரெண்டு அணிக்கும் பயிற்சியா அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தான் rohit sharma, virat kohli இவங்களுக்கெல்லாம் கடைசி ICC தொடரா அமைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்க இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான ஸ்குவாட் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபிக்கான ஸ்குவாட் மேலான எதிர்பார்ப்பு மக்களிடத்துல அதிகமாவே வந்திருக்கு. அந்த வகையில இங்கிலாந்து தொடருக்கான இந்திய அணியோட T20 மற்றும் ஒரு நாள் ஸ்குவாட் 2 நாட்கள்ல அறிவிக்கப்பட இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. முதல்ல T20 அணி தான் அறிவிப்பாங்க. இருந்தாலும் ஒரு நாள் அணி தான் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. காயத்துல சிக்கியிருக்கக்கூடிய bumrah இங்கிலாந்து தொடர்ல விளையாட மாட்டாரு அப்படின்றது 90% உறுதியாயிருக்கு. வேணும்னா கடைசி ஒரு நாள் போட்டியில மட்டும் ஒரு பயிற்சிக்காக bumrah விளையாடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இங்கிலாந்து தொடர்ல rohit sharma விளையாடுவதற்கான வாய்ப்பும் குறைவு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. அவருக்கு பதிலா ஹர்திக் பாண்டியா ஒரு நாள் அணியோட கேப்டன் பொறுப்பை ஏற்பாரு அப்படின்னு கூறப்படுது. இருந்தாலும் இதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவுதான். கம்பீர் தலைமை பயிற்சியாளரா வந்ததுக்கு அப்புறமா இந்திய அணி தொடர்ந்து சறுக்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய நிலையில இங்கிலாந்து தொடர ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெறது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. jaiswal இந்த இங்கிலாந்து தொடரின் மூலமா தான் ஒரு நாள் தொடர்ல அறிமுகமாக போறாரு. ஹர்திக் பாண்டியா இருக்கிறதுனால நிதிஷ்குமார் ரெட்டியும் பேக்கப் ஸ்குவாட்குள்ள வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. rishabh pant, kl rahul இப்படின்னு 2 விக்கெட் கீப்பர் பேட்டர் இருந்தாலுமே சஞ்சு சாம்சனோட T20 ஃபார்மை கருத்துல வச்சுக்கிட்டு அவருக்கும் ஒரு நாள் அணிக்குள்ள வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. subhman gill, ஸ்ரேயாஸ் ஐயர், ரியான் பராக் இவங்கள யார் வேணாலும் ஸ்குவாட்ல தேர்வு செய்யப்படுவாங்க. அக்சர் பட்டேல் ஜடேஜாவுக்கு பதிலா உள்ள வருவாரு அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கு. குல்தீப் யாதவ், யுஷ்வேந்திர சஹால் இவங்கள யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. bumrah இல்லாத சூழ்நிலையில சீனியர் வீரரான ஷமி அணிக்குள்ள வருவாரு அப்படின்னு தெரியுது. இங்கிலாந்து தொடர்ல மட்டும் கிடையாது, சாம்பியன்ஸ் டிராபிலையும் ஷமி முக்கிய வீரரா பார்க்கப்படுறாரு. ஷமி, சிராஜ், அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் தான் பிரதான பந்து வீச்சாளர்களா பார்க்கப்படுறாங்க. இப்போ பிளேயிங் 11 பார்த்தோம் அப்படின்னா ஓபனிங் வீரர்களா rohit sharma மற்றும் jaiswal களமிறங்குவாங்க. மூணாவது இடத்துல virat kohli, நாலாவது இடத்துல rishabh pant, அஞ்சாவது இடத்துல kl rahul களமிறங்குவாரு. ஆறாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, ஏழாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, எட்டாவது இடத்துல குல்தீப் யாதவ், ஒன்பதாவது இடத்துல அர்ஷ்தீப் சிங், 10வது இடத்துல முகமது ஷமி, 11வது இடத்துல முகமது சிராஜ். பேக்கப் வீரர்கள்னு பார்த்தோம்னா subhman gill, நிதிஷ்குமார் ரெட்டி, சஞ்சு சாம்சன், அக்சர் பட்டேல், நிதிஷ் ராணா இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. நன்றி, வணக்கம்.